வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் எரிபொருள் எரிவாயு விலையில் மாற்றம் வெளியான தகவல். ஜனாதிபதி தேர்தல் விவகாரம் அரச ஊழியர்களுக்கு ஆணைக்குழு எடுத்துள்ள விசேட நடவடிக்கை. ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான மேலதிக கொடுப்பனவு தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. பாடசாலை அதிபர்களுக்கு கல்வி அமைச்சின் மகிழ்ச்சியான அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து வெள்ளோட்டத்திற்காக யாழ்ப்பாணம் வந்த பயணிகள் கப்பல். இலங்கை போக்குவரத்து சபையினால் விசேட பேருந்து சேவை. தோட்ட தொழிலாளர்களுக்கான சேமலாப நிதி அடுத்த வருடம் முதல் வழங்கப்படும், ஜனாதிபதி உறுதி. இலங்கையில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள வேண்டுகோள். குடிமகன்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பிரான்சில் முக்கிய உணவுப் பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். தொடர்வன விரிவான செய்திகள். செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் வரை இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பில்லை என அரச வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்கள் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை திருத்தம் மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட அரச உயர் அதிகாரியொருவர் எரிபொருள் மற்றும் எரிவாயு விலை செப்டம்பர் மாதம் வரை மாறாமல் இருக்கும் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக 2,25,000 அரச ஊழியர்கள் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போது தேர்தல் கடமைகளுக்காக அரச உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் தேர்தல் ஆணையாளர் அலுவலகங்களில் 700 உத்தியோகத்தர்களே உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரை இந்த அதிகாரிகள் சேவை தேவைப்படுவதாகவும், இது தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளுடனும் கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கிராம சேவை உத்தியோகத்தர்களும் இதற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் கடமைகளுக்காக சுமார் 54,000 காவல்துறை உத்தியோகத்தர்கள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேவைப்பட்டால் மட்டுமே இராணுவத்தினரின் ஆதரவு பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஓய்வூதியம் பெறுவோருக்கு வழங்கப்பட வேண்டிய 3000 ரூபாய் இடைக்கால கொடுப்பனவை தேர்தலின் பின்னர் வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் அக்டோபர் மாத கொடுப்பனவு 2 தவணைகளையும் சேர்த்து செலுத்துமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது உத்தரவை மீறி கொடுப்பனவை வழங்குமாறு அமைச்சுகளின் செயலாளர்களுக்கு அறிவித்தமை தொடர்பில் பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் எதிர்வரும் 12ஆம் திகதிக்கு முன்னர் விளக்கமளிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. பாடசாலை அதிபர் சேவைக்கான பதவி உயர்வுக்காக இதுவரையில் நடைமுறையில் இருக்கும் ஆங்கில மொழி வினாத்தாளை நீக்குவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான அதிபர்கள் ஆங்கில வினாத்தாளில் சித்தியடைய தவறியதே இதற்கு காரணம். ஆங்கிலம் தவிர பதவி உயர்விற்கான நுண்ணறிவு தேர்வில் தேர்ச்சி பெறுவதும் கட்டாயமாக்கப்பட்டது. புதிய முடிவின்படி நுண்ணறிவு தேர்வுடன் எளிய ஆங்கில மொழி வினாத்தாள் தயாரிக்கப்பட உள்ளது. அதிபர் சேவையின் தொழில்சார் சங்கங்களின் பலமான கோரிக்கை காரணமாக ஆங்கில மொழிக்கான தனியான வினாத்தாள் வழங்கப்படுவதில்லை என அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதேவேளை அதிபர் ஆட்சேர்ப்பு மற்றும் பதவி உயர்வு தொடர்பில் சிங்கள மற்றும் தமிழ் மொழி மூல பரீட்சைகளுக்கு மேலதிகமாக ஆங்கில மொழியிலும் பரீட்சைகளை நடத்துவதற்கு அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த திருத்தங்கள் பிரதான அதிபர் சேவை அரசியலமைப்பில் உள்ளடக்கப்படும் என அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். புதிய முறையின் பிரகாரம் அதிபர்கள் ஆட்சேர்ப்புக்கான முதற்கட்ட பரீட்சை இவ்வருட இறுதிக்குள் நடத்தப்பட உள்ளது. தற்போது சேவையின் மூன்றாம் தரத்தில் காலியிடங்கள் எண்ணிக்கை 1800 அதிகரித்துள்ளது. நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையிலான பயணிகள் போக்குவரத்து கப்பலானது எதிர்வரும் 15ஆம் திகதி உத்தியோகபூர்வமாக சேவையில் ஈடுபட உள்ளது. அந்த வகையில் இந்தியா நாகப்பட்டினத்தில் இருந்து சிவகங்கை பயணிகள் கப்பலானது வெள்ளோட்டத்திற்காக இன்றைய தினம் 12 மணியளவில் காங்கேசன் துறைமுகத்திற்கு வருகை தந்துள்ளது. கடந்த வருடம் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கும் மற்றும் இலங்கையின் காங்கேசன் துறைக்கும் இடையே ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை பலமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 15ஆம் திகதி கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையினால் விசேட பேருந்து சேவை ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. எதிர்வரும் 14ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை பகல் மற்றும் இரவு சேவையாக விசேட பேருந்து சேவை ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த பேருந்து சேவை கண்டி எசல பெரகராவை முன்னிட்டு முன்னெடுக்கப்பட உள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தை உள்ளடக்கி 438 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்த இலங்கை போக்குவரத்து சபை ஏற்பாடுகளை செய்துள்ளது. மேலும் அனுராதபுரம், பொலனறுவை, குருநாகல், கேகாலை, கொழும்பு, கம்பகா, நாவலப்பட்டி, கம்பளை மற்றும் ஏனைய பிரதேசங்களில் இருந்து 100 மேலதிக பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தோட்ட தொழிலாளர்களின் ஒருநாள் சம்பளத்தை 1700 ரூபாயாக அதிகரிப்பதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை செயற்படுத்த 7 பெருந்தோட்ட நிறுவனங்கள் இணங்கியுள்ளதாகவும் எதிர்வரும் திங்கட்கிழமை சம்பள நிர்ணய சபையை அழைத்து பேசி அந்த தீர்மானத்தை செயற்படுத்த தேவையான சட்டங்களை கொண்டுவர தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கும் சேமலாப நிதியை பெற்றுக் கொடுப்பதற்கான பணிகளை அடுத்த வருடத்திலிருந்து முன்னெடுப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கண்டி மாவட்ட தோட்ட தொழிலாளர் தொழிற்சங்கங்கள் மற்றும் இளைஞர் தலைவர்களுடன் இன்று கண்டி கரளிய மண்டபத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான், முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார, ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த, ராஜாங்க அமைச்சர் அனுராத ஜெயரத்ன, பாராளுமன்ற உறுப்பினர் எம் ராமேஸ்வரன், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபதலைவரும் பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியத்தின் தலைவர் பாரத் அருள்சாமி, இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அங்கத்தவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினைகள் ஜனாதிபதியிடம் நேரடியாக முன்வைக்கப்பட்டதோடு அதற்கு ஜனாதிபதி சாதகமான பதில்களையும் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் திரான் அலஸ் அவசரமாக இருந்தால் மட்டுமே கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்குமாறு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், சர்வதேச சிவில் ஏவியேஷன் அமைப்பின் நியமங்களை பூர்த்தி செய்யும் புதிய இ-பாஸ்போர்ட் அறிமுகமானது உலகளாவிய கடவுச்சீட்டு சுட்டனில் இலங்கையின் நிலையை மேம்படுத்தும் என தெரிவித்தார். மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளை கொண்ட புதிய இ-பாஸ்போர்ட் இந்த ஆண்டு அக்டோபர் இறுதிக்குள் வெளியிடப்படும். இது நாட்டின் பாஸ்போர்ட் குறியீட்டு தரவரிசையை கணிசமாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தில் மதுபானத்தின் விலையை குறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஹலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி 750 மில்லி லீட்டர் மதுபான போத்தல் ஒன்றின் விலை 900 முதல் 1000 ரூபாவினாலும் 175 மில்லி லீட்டர் போத்தலின் விலை 200 ரூபாவினாலும் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் ஹலால் ஆணையாளருக்கும் மதுபான நிறுவனங்களுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மதுபான உற்பத்திக்கு அதிகம் பயன்படுத்தப்படும் ஸ்பிரிட்களின் விலை குறைந்துள்ளதால் மதுபானத்தின் விலையை குறைக்க வேண்டும் என ஹலால் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மதுபான போத்தல்களின் விலையில் 80% மற்றும் 90% வெட் மற்றும் பிற வரிகளை உள்ளடக்கியுள்ளதாக மது நிறுவனங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. கடந்த 2023 ஜூலை 1ஆம் திகதி மதுபான போத்தல்களின் விலையினை அதிகரித்து அதிவிசேட வர்த்தமானி ஒன்றும் வெளியிடப்பட்டது. அதன்படி அதிவிசேஷ மதுபான போத்தல் ஒன்றின் விலை 1000 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் முக்கிய உணவுப் பொருளான கோதுமை மாவிற்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பிரான்சில் தொடர்ச்சியாக பதிவாகி வரும் மோசமான காலநிலை காரணமாக கோதுமை விளைச்சல் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 1983ஆம் ஆண்டின் பின்னர் பிரான்ஸ் இது போன்ற ஒரு நிலைமைக்கு முகம் கொடுத்துள்ளது. 25.17 மில்லியன் தொன்களால் இந்த உற்பத்தி நடப்பு ஆண்டில் வீழ்ச்சி அடைந்துள்ளது. கடந்த 5 வருடங்களுடன் ஒப்பிடுகையில் 18.7% வீழ்ச்சியாகும் இது. கடந்த இலையுதிர் காலத்தில் மிக அதிக மழை பதிவாகி இருந்தது. இந்த மழை விவசாயத்தை பெருமளவில் பாதித்திருந்தது. அதில் அதிகளவு பாதிக்கப்பட்டிருந்தது கோதுமை உற்பத்தியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் எரிபொருள் எரிவாயு விலையில் மாற்றம் வெளியான தகவல். ஜனாதிபதி தேர்தல் விவகாரம் அரச ஊழியர்களுக்கு ஆணைக்குழு எடுத்துள்ள விசேட நடவடிக்கை. ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான மேலதிக கொடுப்பனவு தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. பாடசாலை அதிபர்களுக்கு கல்வி அமைச்சின் மகிழ்ச்சியான அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து வெள்ளோட்டத்திற்காக யாழ்ப்பாணம் வந்த பயணிகள் கப்பல். இலங்கை போக்குவரத்து சபையினால் விசேட பேருந்து சேவை. தோட்ட தொழிலாளர்களுக்கான சேமலாப நிதி அடுத்த வருடம் முதல் வழங்கப்படும், ஜனாதிபதி உறுதி. இலங்கையில் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள வேண்டுகோள். குடிமகன்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பிரான்சில் முக்கிய உணவுப் பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.